வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 5038 டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5038D tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. John Deere 5038D டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 38 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், புதிய டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. உங்களுக்கு power steering, oil brake, dual clutch எல்லா ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டு டயருமே ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. சேற்றளவு பணிகளை வந்து ரொம்பவுமே ஈடுபட கிடையாதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால டிஸ்க் பெயிண்ட் கூட பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. 2010 மாடலாக இருந்தாலும் வண்டி வந்து தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்ல பராமரிப்பில் இருந்துட்டக்கூடிய John Deere 5038D டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கொண்டு பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரொட்டாவேட்டர். இந்த டிராக்டர் கொண்டு பார்த்தீங்கன்னா 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. 2022 மாடல் கொண்ட ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ரொட்டாவேட்டர் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குங்க. ஹெவி டைப் கொண்ட ரொட்டாவேட்டர் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால ரொட்டாவேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் எதுவும் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. ரொட்டாவேட்டரினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. கீர் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பெருசாக லோடே இருக்காதுங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் நான்குமே ஃபுல் டயருங்க. வண்டியும் ரொட்டாவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த John Deere 5038D ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.